பேராற்றலும் அன்பும் நிறைந்த ஆண்டவரே, உம் திருமகன் இயேசுவின் இரத்தத்தினால் என்னை தூய்மைப்படுத்தினவரே, உம்மை போற்றுகிறேன். என் பொருட்டு மகிழ்ந்து களி கூர்பவரே, இன்றைய நாளில் நீர் என்னுடன் இருக்கின்றீர் என்பதை நான் அனுபவிக்கச் செய்வீராக. நீ எதைச் செய்தாலும் ஆண்டவரை மனதில் வைத்து செய், அப்பொழுது அவர் உன் பாதைகளை செம்மையாக்குவார் எனும் உம் வெளிப்பாட்டின்படி இன்று நான் மேற்கொள்ளும் அனைத்து காரியங்களையும் உம் பாதத்தில் சமர்ப்பிக்கிறேன். நான் செல்லும் இடமெல்லாம் நீரும் என்னுடன் வருவீராக. எனக்கு முன்னும் பின்னும் உம் உடனிருப்பு என்னை வழிநடத்துவதாக. நான் சந்திக்கும் நபர்களிடத்தில் நீர் அருளியுள்ள ஞானத்தின்படி உரையாடுவேனாக. என்னால் முடியும் என்பதோடு மட்டும் நின்றுவிடாமல் எனக்கு உறுதியூட்டும் இயேசு கிறிஸ்துவின் துணை கொண்டு இன்றைய நிகழ்வுகளை சந்திப்பேனாக. தீயோனிடமிருந்து என்னை விடுவிப்பீராக. அன்றாட வேலையும் உணவும் கிடைக்கும்படி செய்வீராக. இவ்வாறு என் மனம் விரும்புவதை விட உம் திருவுள்ளப்படி என்னை வழிநடத்தி உம் ஆவியாரின் துணையால் எனக்கு ஆசி வழங்குவீராக. ஆமேன்.